Simbu first first Aishwarya ரஜினிகாந்தை love பண்ணார். அப்புறம் அந்த லவ் பிரேக்கப் ஆகி Aishwariya dhanush ஐ மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க. சிம்பு அப்புறம் nayanthara வை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாரு. அந்த லவ்வும் பிரேக்கப் ஆச்சு. அப்புறம் சிம்பு hansika வை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாரு. hansika ட்விட்டரில் சிம்புவை லவ் பண்ணுறதா ட்வீட் போட அதை பார்த்த ஃபேன்ஸ் பேட் சாய்ஸ்ன்னு சொல்ல hansika சிம்புவை பிரேக்கப் பண்ணிட்டாங்க. அப்புறம் சிம்பு இது நம்மால் படத்தில் மறுபடியும் nayanthara வை பக்கம் போக Nayanthara I am busy with Vignesh சிவான்னு சொல்லிட்டாங்க.
Simbu இப்போ அவர் கவனத்தை மறுபடியும் hansika பக்கம் திருப்பியிருக்காரு போல. ரீசெண்டாக hansika பர்த்டேக்கு அவர் விஷ் பண்ணியிருக்காரு. அதுக்கு hansika வும் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. சிம்பு மறுபடியும் லவ் ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு போல. மேலும் சினி நியூஸ் தெரிஞ்சுக்க cinelikerஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.